Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கிச்சன் க்ளீனிங் வந்து பார்க்கலாம்.
க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா இருக்கிற வெசல்ஸ்லாம் வந்து ஓரங்கட்டி எடுத்துடலாம், தேவை உள்ளவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் எடுத்து வச்சு அதில் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். இதில் ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாகவே வந்து நாங்கள் வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். இனியும் வந்து நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே தான் இருக்க போகுதுன்றப்ப யாருக்காவது தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதையுமே நான் வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். வீடு வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பித்தப்பலேருந்தே ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மோஸ்ட்லி எல்லா திங்ஸுமே நம்ம கிச்சனில் தான் டம்ப் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரா இருந்த பில்லோஸ், பெட்டு, பாய் அதெல்லாம் வந்து லேஃப்டில் தூக்கி போட்டு வச்சுருந்தேன். பாப்பாவோட டாய்ஸ் பாக்ஸ் எல்லாத்தையுமே மேலே எடுத்து வச்சுருந்தேன். கபோர்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெருக்கி வச்சு அடைச்சி வச்ச மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் இடத்த வந்து ஸ்பேஸ் ரெடி பண்ணி நம்ம லிவிங் ரூமில் இருந்து ஸ்பீக்கரெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். டிவி, கம்ப்யூட்டர் அதெல்லாம் கூட வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம திட்டையில் இங்கே கிச்சனில் தான் எல்லாம் செட் பண்ணியிருந்தோம். அதனால் அந்த திட்டையில் இந்த கிரைண்டர்லாம் எடுத்து அடியில் நம்ம சிலிண்டர் வச்சுருக்கோம், அந்த இடத்துல இருக்க ஸ்பேஸில் திணிச்சு வச்சுருந்தோம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே அங்கங்கே திணிச்சிருந்தோம். எது எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு தான் கொஞ்சம் டம்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கிச்சனில் நம்மளுக்கு வந்து வாலில் ஃபுல்லாக மேலே டைல்ஸ் வரைக்கும் மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டிட்டோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு பெயிண்ட் பண்ணுற வேலை இல்லை. கதவுக்கும் ஜன்னலுக்கு மட்டும் தான் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்படின்றதுனால தான் மோஸ்ட்லி எங்கெங்கே எந்த திங்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே வந்து கிச்சனில் டம்ப் பண்ணியிருந்தோம். இப்போ பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏரியாவாக வந்து நம்ம பிரித்து அடுக்கிறப்ப கிச்சன்லேருந்து அந்தந்த ஏரியாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ இருக்கிறதெல்லாம் கிச்சனில் இருக்கிறது தான். ஸோ கொஞ்சம் டீக்ளட்டர் பண்ணிவிட்டு ஒன்ஸ் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். டேபிளில், டிவி யூனிட்டில் அந்த இடத்துலலாம் வந்து ஷெல்ஃப்லலாம் மேக் ஓவர் பண்ணுறதுக்குலாம் நம்ம இந்த வால் ஸ்டிக்கர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோலேருந்து தான் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு சில வால் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு திருப்பி ரிமூவ் பண்ணுறப்ப வந்து இப்போ டேபிள்லலாம் வந்து ஒட்டியிருந்ததெல்லாம் வந்து உள்ள ஒரு சில்வர் பேப்பர் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒயிட் கலரில் ஒரு கிரானைட் ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று வந்து டேபிளில் ஒட்டியிருந்தோம், ஸ்டடி டேபிளில். அதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுற டைமில் அடியிலேருந்து ஒரு சில்வர் பேப்பர் மாதிரி ஒட்டிட்டு அது வந்து பிசு பிசுன்னு இருந்தது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் இந்த ஸ்டிக்கர் அப்படி இல்லை, ரிமூவ் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால தான் நான் மோஸ்ட்லி இந்த ஸ்டிக்கரே இப்போ எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். கிச்சனில் ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக மேலே லேஃப்ட்டு கவர் ஆகிடும், இன்னொரு சைடில் மட்டும்தான் அந்த கேபினெட்ஸ்க்கு மேலே ஸ்பேஸ் வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலையுமே நம்ம கபோர்டு போட்டு மேலே வரைக்கும் எழுப்பிலாம் வைக்கிற அளவுக்கு நமக்கு திங்ஸ் நிறையலாம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் கபோர்டு எதுவும் போடலை, அப்படியே தான் எம்டியாக விட்டோம். அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த ஸ்டவ் பக்கத்துலேயும் வருது அப்படின்றதுனால நம்மளுக்கு அழுக்கு வந்து படிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே லைனர் வந்து போட்டுருவோம். இப்போ அந்த லைனரை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக நான் அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டுறேன். எண்ணெய் பிசுக்கு பட்டாலுமே வந்து விம் லிக்விட் வச்சு தொடச்சாவே வந்து போயிடும். அதனால நான் அந்த ஸ்டிக்கர்ஸே வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒட்டிடுறேன். ஏன்னா லைனர் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு அதை அடிக்கடி எடுக்கிறப்ப அந்த லைனரை வாஷ் பண்ணி போகிறது சிரமமாக இருக்குது. பேப்பர்ஸ் மாதிரி போட்டோம் அப்படின்னா அது பறந்து வருது அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி லைனர்ஸ் தான் நம்ம மேலே போட்டிருந்தோம். இப்போ அதுக்கு பதிலாக வந்து சரி இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டிடலான்னு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் மேக் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த லேடர் பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ மேலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் இந்த லேடர் வச்சு தான் வந்து பண்ணுறேன். முன்னாடி சேர் போட்டு நின்று ஃபேன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் இப்போ இந்த லேடர் வச்சு க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே கிச்சனில் கவுண்டர் டாப் திட்ட மேலே நின்று தான் நான் வந்து தொடப்பேன். எனக்கு அப்பயுமே ஒரு ஹைட் வரைக்கும் தான் எட்டும். அதுக்கு மேலே இருக்க டைல்ஸில் அழுக்கு இருக்கிறது வந்து எனக்கு கீழேருந்து பார்க்குறப்ப விசிபிளாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஸ்டவ்வுக்கு நேராக சீலிங்லேயும் வந்து கொஞ்சம் அழுக்கு இருந்தது. அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் லேடர் மேலே நின்றுட்டு மேலே ஏறி நம்மளால் துடைக்க முடியுதான்னு ட்ரை பண்ணலான்ட்டு இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த லேடர் வச்சு கிச்சனில் மேலே இந்த டைல்ஸு சீலிங்கையுமே வந்து தொடச்சி விட்டேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு துடைக்கிறதுக்கு நம்ம வந்து நீங்கள் சிம்னி போட்டுக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏன் சிம்னி போடலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிம்னி போடுற அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்குலாம் என்ன பிசுக்கு இது வரைக்கும் படியலை. நம்ம 2 வருஷத்துக்கு மேலே இப்போ நம்ம இந்த வீட்டில் இருக்கிறோம். நான் அந்த டாப் கேபினட்ஸ் சொன்னேன்ல, அந்த இடத்துல மேலே வந்து நம்ம துடைக்கிறப்பையும் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி படிஞ்சு போன அளவுக்குலாம் அழுக்கு இருக்காது, லைட்டாக தான் பட்டிருக்கும். அதை ஈஸியாக நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு தான் இப்போ வால் ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன். இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லாம் அப்படியே படிஞ்சு போய் தொடச்சி எடுக்கவே முடியாது, ரொம்ப நேரம் போட்டு தேய்க்கணும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. லைட்டாக ஈர துணி வச்சு தொடச்சாவே போயிடும். ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வர அந்த கேபினட்ஸோட டோரில் மட்டும் லைட்டாக எண்ணெய் பிசுக்கு டாட் டாட்டாக அப்படி பட்டிருக்கும். ஒயிட்டாக வேறு இருக்குது அப்படின்றதுனால அந்த டாட்ஸ் வந்து நம்மளுக்கு விசிபிளாக தெரியும். நம்ம அதை ரெகுலராகவே வந்து கிச்சனில் அந்த கவுண்டர் டாப் தொடச்சி விட்றப்ப ஏதாவது லிக்விட் க்ளீனிங் லிக்விட் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி அந்த டோரை மட்டும் அப்படியே தொடச்சி விட்டுக்குவேன். 2 மந்த்ஸ் வந்து ஒன்ஸ் கிச்சனை வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணுறப்பையும் கேபினட்ஸ்குள்ளெல்லாம் வந்து ரொம்ப அழுக்கு மாதிரிலாம் படிஞ்சு போயிருக்காது. டஸ்ட்டு சின்ன சின்ன இதாக இப்போ எறும்பெல்லாம் உள்ளே ஓடுது அப்படின்னா நான் சுற்றி வந்து அந்த லைனருக்கு கீழெல்லாம் காக்ரோச் சாப்பிக்ஸ் வந்து போட்டு விட்டுருப்பேன். ஸோ அதனால் அது இறந்து உள்ளே கிடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டஸ்ட்டெல்லாம் தட்டி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக தான் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நான் கிச்சனில் வந்து க்ளீன் பண்ணுறேன். கேபினட்ஸோட டோர் வந்து அப்போ நான் இது மாதிரி ஏதாவது ஒரு க்ளீனிங் லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிருவேன். நம்ம வீட்டில் வந்து நம்ம 3 பேர் தான் இருக்கோம் அப்படின்றதுனால சமையல் வந்து எங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி சமைக்கிறோம், சின்ன பாத்திரங்களாக தான் சமைக்கிறோம். ஸோ அதில் வந்து அவ்வளோ எண்ணெய் பிசுக்கெல்லாம் பட போகிறது இல்லைன்றனால எங்களுக்கு சிம்னி தேவைப்படலை. இப்போ நிறைய குவான்டிட்டி நாங்கள் எப்போயாவது தான் கெஸ்ட்டு வந்தால் தான் சமைக்கிறோம் அப்படின்றப்ப தான் நமக்கு சிம்னி. அந்த 1 or 2 டேஸ்க்காக சிம்னி வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு. அந்த டைமில் நம்ம வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் ஒரு டீப் க்ளீன் வந்து கிச்சனில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா. அதுக்காக நம்ம சிம்னி வைக்க வேணாம். சிம்னிக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம், இருந்தாலும் அது தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. லாஃப்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வந்து மாடலர் கிச்சன் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு லைனர் வந்து போட்டு மேலே வந்து திங்ஸ்லாம் கொஞ்சம் ஏற்றி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் லாஃப்ட் எப்போ கிச்சன் க்ளீன் பண்ணாலும் லாஃப்ட்டில் அந்த டோர் மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுருவேன். அப்புறம் அந்த கார்னர்ஸில் அந்த வுட்டு வந்து ஃப்ரேம் அடிச்சிருப்பாங்களா, அது மேலே அந்த காக்ரோச் சாப்பிக்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னால எறும்பெல்லாம் வந்து செத்து கிடக்கும். ஸோ அதனால் அந்த இடத்துல மட்டும் அப்படியே டஸ்ட்டு தட்டி விட்ட மாதிரி மட்டும் தொடச்சி விட்டுருந்தேன். இன்றைக்கி தான் எல்லா பாத்திரங்களையும் கீழே எடுத்து வச்சுட்டு லைனரையுமே எடுத்து வெளியில் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஏதாவது 1 2 அந்த டஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் டஸ்ட்லாம் தட்டி விட்டோம். ஏன்னா நிறைய திங்ஸ்லாம் மேலே டம்ப் பண்ணோம்ல, அதில் டஸ்ட்டாக இருக்கும்ல. ஸோ அது எல்லாத்தையும் டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி லைனரை போட்டு கொஞ்சம் ரொம்ப பாத்திரங்கள் அதிகமானால் நான் லாஃப்ட்லலாம் போட்டு வைக்கல. கொஞ்சம் தாம்பூல தட்டெல்லாம் வந்து தேவைப்படும் ஃப்யூச்சரில் அப்படின்றனால அதை வந்து நான் வச்சுருக்கேன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம பித்தளை குடம், அப்புறம் பித்தளை விளக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம பூஜைக்கு வச்சுருக்கிறதெல்லாம் இருக்கும்ல, அது மட்டும் நான் மேலே வந்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நம்ம கிச்சன் வந்து ஃபுல்லி மாடுலர் வந்து பண்ணோம். லாஃப்ட் மட்டும் காங்கிரீட் வந்து போட்டிருந்தோம். அதனால் டோர் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு அமௌண்ட் கம்மியாக தான் ஆனிச்சா. நாங்கள் மிஸ் பண்ணதான் நினச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த லாஃப்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுற்றி ஃப்ரேம் வந்து அடிச்சிருக்காங்கல்ல, அதுக்கு மேலே அப்படியே டோர் போட்டிருக்காங்க. அந்த ஃப்ரேமோட இருக்கிற மாதிரி அந்த லாஃப்டோட ஃப்ளோரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வுட்டு அந்த ஃப்ரேம் வச்சுருக்காங்களா அதே மட்டத்துக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக அந்த லைனர் நம்ம விரிச்சிருக்கோம். லைனருக்கு பதிலாக ஒரு ஃபுல் வுட்டு வந்து இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு 2 வுட்டாவோ 2 கட்டிங் பீஸாவோ அந்த மாதிரி வச்சு ஃப்ளோரிங்கை நம்ம ஃபிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பாத்திரம்லாம் வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்குலாம் இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு ஷெல்ஃப் மாதிரி உள்ளுக்குள்ளே செப்பரேஷன் மாதிரி கொடுத்து அப்படி ஷெல்ஃப் போட்டு வைக்க முடியும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இப்போ இதுக்கெலாம் வெறும் டோர் மட்டும் தான் போட்டுருந்ததுனால நம்மளுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து கம்மியாக தான் ஆனிச்சு. ஆனால் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் இந்த வுட்டு வந்து அடித்து கொடுத்துருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம ஃபுல்லி மாடலாக கிச்சன் ஃபுல்லாக பண்ணுறப்ப இந்த இடத்துல ஒரு வுட்டு வந்து போட்டிருக்கிறது நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ வரைக்கும் தோன்ற ஒரு விஷயம். நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து மாடலர் கிச்சன் பண்ணுறீங்க, இல்லை வந்து கடப்பாக்கல் போட்டு ஷெல்ஃப் போடுறீங்க அப்படின்னா கூட அந்த ஷெல்ஃபோட அந்த கீழ் போர்ஷனில் நம்ம ஃப்ரேம் வருது, அந்த ஃப்ரேமோட வர மாதிரி அந்த மட்டத்துக்கே வந்து ஒரு வுட்டு உள்ளே வைக்க சொல்லியிருக்காங்க அந்த ஷெல்ஃபில் மட்டுமா. அது அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
ரெகுலராக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாமே கீழே தான் இருக்கும். லேஃப்டில் இருக்கிறது எல்லாமே இப்போ பாப்பாவுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போய் வாங்கிட முடியாது. இது எதுவுமே நம்ம அதே மாதிரி மொத்தமாக வாங்கினதும் கிடையாது. தாம்பூலத்தட்டெலாம் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க கொடுத்தது தான் இருக்குது. பித்தளை குடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை விளக்கு, அதெல்லாம் வீடு பால் காய்ச்சின டைமில் தான் நம்ம வாங்கணும். வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே அது தேவைப்படுது. அதனால் கண்டிப்பாக அதெல்லாமே வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சாதம் வடிக்கிறதுக்கு கீழே வந்து 2 பாத்திரம் வச்சுருக்கேன். அது இல்லாமல் நம்ம வீடு பால் காய்ச்சின டைமில் ஒரு 2 பாத்திரம் ஒரே மாதிரி வாங்கணும், அதெல்லாம் தான் மேலே இருக்கிறது. அந்த டைமில் வாங்கின பெரிய கரண்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸும் கொஞ்சம் வந்து பெரிய ஒரு அண்டா மாதிரி இருக்கலாம், அதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். கீழே வச்சுருந்தோம் அப்படின்னா அரிசியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு அந்த அண்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு ஏற்கனவே வீட்டில் இருக்கிற பாத்திரங்களே கரெக்டாக இருக்குது. இந்த அண்டாவை எனக்கு டீக்ளட்டர் பண்ணுறதுக்கு மனசு இல்லை, இது தேவை இருக்குது அப்படின்றதுனால நான் அதை வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை டக்குன்னு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் தண்ணியெலாம் பிடிச்சி வைக்கணும் அப்படின்னாலுமே அந்த அண்டா தேவைப்படும். அதுக்காக தான் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த பெட்டிக்குள்ளே இருந்ததெல்லாம் கூட வந்து இந்த ட்ராயரில் வந்து போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபைல்லாம் பெட்டியை வந்து தொடச்சி நம்ம வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணவே இல்லை. இப்போ தான் கிச்சன் க்ளீன் பண்ணுறப்ப அந்த திங்ஸ்லாம் எடுத்து பெட்டிலே அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு போய் டிவி யூனிட்டில் செட் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஒரு சைடு வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
வீட்டில் வந்து நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்றனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதோடய க்ளீனிங்கை வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு எதுவும் சமைச்சு வைக்கல. எப்போவுமே வந்து காலையில் பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நம்ம க்ளீனிங்லாம் பண்ணுவோம். அதனால் அவளுக்கு ஏதாவது லஞ்சுக்கு செய்கிறோன்னா அதையும் சேர்த்து வச்சுக்குவேன். இன்றைக்கி எதுவும் எனக்கு சாதம் வச்சு குழம்புலாம் வைக்கணும்னு தோணலை. அதனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும்னு தோணுனால பலாக்கொட்டை இருந்துச்சு, அதை வந்து அடுப்பில் சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வேலையை வந்து கண்டினியூ பண்ணிட்டேன்.
Kitchen வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோ டஸ்ட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வந்து இருந்திருக்கு. மேலே லேஃப்ட்லேருந்து கொட்டினது தான் நிறைய மண் மாதிரி இருக்கிறதெல்லாம். அப்புறம் அந்த லைனர்லாம் எடுத்தப்போ அதுக்கு கீழே ஒட்டி இந்த ஸ்டிக்கர் அதெல்லாமே ரிமூவ் பண்ணி விட்டேன். க்ளீனிங் முடிச்சுட்டு எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.